நெல்லையில் ஆதி தமிழர் கட்சியின் சார்பில் மத்திய அரசு அலுவலகம் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. நெல்லை மாவட்டம் பாளை திருச்செந்தூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள வருமான வரித்துறை அலுவலகம் முன்பு ஆதி தமிழர் கட்சியின் சார்பில் அதன் மாவட்ட செயலாளர் ராமமூர்த்தி தலைமையில் முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. வேளாண் கருப்பு சட்டங்களை மத்திய அரசு உடனடியாக திரும்ப பெற வேண்டும், அறுபது லட்சம் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கல்வி உதவித்தொகையை ரத்து செய்வதை கண்டித்தும் சிஏஏ, என்பிஆர், என்ஆர்சி சட்டத்தை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த முற்றுகை போராட்டமானது நடைபெற்றது. மேலும் இந்த முற்றுகை போராட்டத்தில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் ஜப்பார், விடுதலை சிறுத்தைகள் மாவட்ட செய்தி தொடர்பாளர் முத்து வளவன், ஆதி தமிழர் கட்சி மாநில தூய்மை பணியாளர் அணி தலைவர் முருகன், தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் நெல்லை தமிழரசு, மக்கள் அதிகாரம் ஒருங்கிணைப்பாளர் அன்பு, மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் நிஜாம், கரும்புலி குயிலி பேரவை மாவட்ட செயலாளர் தச்சை மாடத்தி, புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட செயலாளர் ஏ கே நெல்சன், வனவேங்கை கட்சி சூர்யா, புதிரை வண்ணார் எழுச்சி பேரவை மாவட்ட செயலாளர் ரமேஷ், ஆதி தமிழர் கட்சி மகளிர் அணி தலைவி தமிழரசி, தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஸ்ரீராம், திராவிடர் விடுதலை கழகம் பால்வண்ணன், தமிழ்நாடு முஸ்லீம் லீக் தென்மண்டல செயலாளர் அப்துல் அஜீஸ், சமூக ஆர்வலர் அப்பாஸ் மீரான், தமிழ் புலிகள் கட்சி வளவன், ஒருங்கிணைப்பாளர் புருஷோத்தமன், வேலாயுதம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இன்று நெல்லையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆதித்தமிழர் கட்சியின் தலைமை சார்பாக முற்று மத்திய அரசை கண்டித்து வருமான வரித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு அனைத்து இயக்க தோழர்களையும் ஒன்றிணைத்து இந்த முற்றுகை போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். டெல்லியில் பல மாதங்களாக போராடி கொண்டு விவசாய திட்டத்தை ரத்து செய்ய கோரி போராடி கொண்டிருக்கும் விவசாயிகளுக்காக இந்த ஆதித்தமிழர் கட்சி இன்னும் மென்மேலும் போராட்டத்தை வலிமைப்படுத்தும் என்று இந்த தருணத்தில் தெரிவித்துள்ளேன்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். ஆதி தமிழர் கட்சி நடத்தும் ஆதி தமிழர் கட்சி நடத்தும் விவசாயிகளுக்கான ஆர்ப்பாட்டம். ஆதி தமிழர் கட்சியின் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை, பாஜக அரசை, மத்திய அரசை, பாஜக அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மத்திய அரசை, பாஜக அரசை, மத்திய அரசை, பாஜக அரசை விவசாயிகளை பாதிக்கின்ற விவசாயிகளை பாதிக்கின்ற வேளாண் மசோதாவை, வேளாண் மசோதாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
Dina Tharani செய்திகளுக்காக நெல்லையிலிருந்து ரீட்டா.